ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று நாம் முருகப்பெருமானை எழுந்தருள வேண்டி பாடப்படும் பதிகமான முருகன் வருகை பதிகம் சொல்லலாம். இது முருகனின் வருகையை வரவேற்பதாகவும் அவனை மனதிலிருத்தி தியானிப்பதற்கும் அவனது அருளை முழுமையாக வேண்டி பாடப்படுவதாகவும் அமைந்த ஒரு பதிகம். இது பொதுவாக சஷ்டி திருநாள், விசாக திருநாள், கிருத்திகை செவ்வாய்க்கிழமை மற்றும் கந்த சஷ்டி காலங்களில் முருகனை வரவேற்க வேண்டி இந்த பதிகத்தை பாடுவது வழக்கம். இப்படி முருகனின் வருகையை பக்தி ஸ்ரத்தையோடு சொல்வோர் கேட்போர்க்கு கஷ்ட காலத்தில் அவரே வழித்துணையாக வருவார் என்றும் சொல்லப்படுகிறது. சிக்கல்கள் பிணிகள் விலகும், முருகனின் அருள் சித்திக்கும். முருகன் வருகை பதிகம். ஆறுமுகம் ஆனவனே கரிமுகன் சோதரனே, ஒரு முகம் ஆக உந்தன் திருமுகம் நாடுகின்றேன். மயில் முகம் முன் தோன்ற உன் மலர்முகம் உடன் தோன்ற அயல்வடி வேலேந்தி அழகுடன் வருவாயே. ஆறுமுகன் ஆனவனே கரிமுகன் சோதரனே, ஒரு முகம் ஆக உந்தன் திருமுகம் நாடுகின்றேன். மயில் முகம் முன் தோன்ற உன் மலர்முகம் உடன் தோன்ற அயில்வடி வேலேந்தி அழகுடன் வருவாயே. அயில்வடி வேலேந்தி அழகுடன் வருவாயே. குஞ்சரி இடையோடும் குரமகள் இதழோடும் கொஞ்சிடும் மணவாளா குவலய பரிபாலா, தஞ்சமென்றுன் இருதாளை தயவுடன் பணிகின்றேன். விஞ்சிடும் அன்புடனே விரைவினில் வருவாயே. விஞ்சிடும் அன்புடனே விரைவினில் வருவாயே. தகதக மயிலேறி தடை தகர் கொடியேந்தி இகபர நலம் அருள எனதிடர் நீ களைய சுகநல வளமருள சூட்சும வேலேந்தி பகவதி பாலகனே பாங்குடன் வருவாயே. பகவதி பாலகனே பாங்குடன் வருவாயே. அரிதிரு மருகோனே அரண்விழி சுடரோனே கரிமுகர் கிளையோனே கிரிபல வளர்வோனே அருந்தமிழ் ஆர்வலனே அழகிய வேலவனே வருந்திடும் எனையாள வடிவுடன் வருவாயே. வருந்திடும் எனையாள வடிவுடன் வருவாயே. சதுர்முகன் பணிபவனே சதுர்மறை நாயகனே சதுர்புஜ மாலவனின் சாகச மருமகனே, சதுரங்க வாழ்வினிலே சதிபகை பேயொழிய சதுர்வேல் கரமேந்தி ஷண்முகா வருவாயே. சதுர்வேல் கரமேந்தி ஷண்முகா வருவாயே. என் திசை சூழுகிற என் வினை பகை மாள உன் திசை நான் பணிந்து உருகியே கவி பாட வெண்மிசை மயிலேறி வேலதை கரமேந்தி என் கலி அது தீர இறைவனே வருவாயே. என் கலி அது தீர இறைவனே வருவாயே. பன்முக வாழ்வினிலே பலமுகம் கொண்டுழன்றேன் உன்முகம் ஒன்றினையே உள்முகமாக எண்ணே ஷண்முகா உன்னழகில் சகலமும் நான் மறந்தேன். இன்முகம் நீ காட்டி எனையாள வருவாயே. இன்முகம் நீ காட்டி எனையாள வருவாயே. உருகிடும் அடியவரின் உளமெல்லாம் நிறைபவனே, மருகிடும் பக்தர்களின் மருளினை களைபவனே, அருகினில் வந்தெனது அவலங்கள் போக்கிடவே முருகெனும் பேரழகே மூர்த்தியே வருவாயே. முருகெனும் பேரழகே மூர்த்தியே வருவாயே. ஒரு பெரும் வேலெறிந்து கிரி பல பிளப்போனே, ஒரு எழில் மயிலேறி உலகெலாம் வருவோனே, ஒரு தனி கொடியேந்தி ஊழ்வினை களைவோனே, ஒரு முறை என் மனதுள் ஒளியென வருவாயே. ஒரு முறை என் மனதுள் ஒளியென வருவாயே. குரமகள் தேனிதழின் சுவைதனை அறிவதற்கு பரண்மனை கீழிருந்து சேவகம் புரிபவனே, திறமுடன் வேலெறிந்து தேவரை காத்தவனே, பரிவுடன் எனையாள பழனியே வருவாயே. பரிவுடன் எனையாள பழனியே வருவாயே. தேவரும் முனிவர்களும் தெளிர்ந்த நல் ஞானிகளும் யாவரும் புகழ்ந்தேத்தும் ஓவிய பேரொளியே, ஆவலும் மிக கொண்ட அடியவன் பணிகின்றேன். சேவலாம் கொடியேந்தி சீக்கிரம் வருவாயே. சேவலாம் கொடியேந்தி சீக்கிரம் வருவாயே. தண்டொடு பழனியிலே தனிமையில் நிற்பவனே, பெண்டுகள் இருவரையும் பெருமகன் மறந்தாலும் கன்றனை மறப்பதுவோ கந்தனே சரியாமோ? நன்றெனை காத்திடவே நலமுடன் வருவாயே. நன்றெனை காத்திடவே நலமுடன் வருவாயே. உருவினில் அழகாகி உணர்வினில் கனலாகி அருளினில் நிறைவாகி அருணையின் ஒளியாகி குரு சிவன் குருவாகி குவலயம் காப்பவனே, நிறைவுடன் என்னை காக்க நிர்மலா வருவாயே. நிறைவுடன் என்னை காக்க நிர்மலா வருவாயே. முன்வினை பயன் யாவும் மூர்க்கமாய் சூழ்ந்தாலும் உன் பதம் நான் பணிந்து உருகிடும் வேளையிலே என் குரல் அது கேட்டு இரு துணை புடை சூழ கன்றனை காத்திடவே கடுகியே வருவாயே. கன்றனை காத்திடவே கடுகியே வருவாயே. பிணியினால் உடல் சோர பெருமகன் உனை நாட நனி பெரும் மயிலேறி நலமுடன் எனக்கருள குணமிகு வள்ளியுடன் குழவியன் இடர்களைய மணமிகு மலர் சூடி மகிழ்வுடன் வருவாயே. மணமிகு மலர் சூடி மகிழ்வுடன் வருவாயே. கனவிலும் நனவிலும் உன் கழல்களை நான் பணிவேன். மனதிலும் செயலிலும் உன் மலரடி நான் தொழுவேன். எனதெனும் மமதையினை இறைவனே நான் களைவேன். குணமிகு மயிலேறி குமரனே வருவாயே. குணமிகு மயிலேறி குமரனே வருவாயே. சனியுடன் கோள் யாவும் சேர்ந்தனை வதைத்தாலும் கனிவுடன் முருகாவென்று உனதடி நான் பணிய தனிமையில் மீதேறி தயவுடன் என்னை காக்க துணையிரு மயிலுடனே துரிதமாய் வருவாயே. துணையிரு மயிலுடனே துரிதமாய் வருவாயே. மந்திர தந்திரமும் மாயையாம் வித்தைகளும் எந்திர சூனியமும் ஏவலும் ஏசல்களும் எந்தனை சூழாமல் எந்தையே நீ காக்க சுந்தர மயிலேறி சுடரென வருவாயே. சுந்தர மயிலேறி சுடரென வருவாயே. சிக்கலில் வேல் வாங்கும் செந்திலம் பதிவாழ்வே தெக்கணம் ஆளுகிற தென்னவன் திருமகனே இக்கலியுகம் தனிலே என் கலிதனை நீக்கி சிக்கலை போக்கிடவே சீக்கிரம் வருவாயே. சிக்கலை போக்கிடவே சீக்கிரம் வருவாயே. வினை வழி சாபங்களும் விதி வழி சோகங்களும் எனை வழி மறித்தாலும் உனை வழி படும்போதில் உடன் வழி துணையாகி உன்னத மயிலேறி திடவழி எனக்கருள தெய்வமே வருவாயே. திடவழி எனக்கருள தெய்வமே வருவாயே. தையலர் இருவருடன் தணிகையில் வாழ்பவனே பொய்வளர் பூமியிலே புழுவென வாழுகிறேன். மெய்வளர் உயர் ஞானம் மேன்மையாய் எனக்கருள தையலர் துணையோடு தயவுடன் வருவாயே. தையலர் துணையோடு தயவுடன் வருவாயே. தென்பரங்குன்றமதில் திகழ்கிற வடிவழகா என் மன குன்றமதில் எழுந்தருள் சிவபாலா கண்மணியானவனே கார்த்திகை பாலகனே என் வினை அது தீர எழிலுடன் வருவாயே. என் வினை அது தீர எழிலுடன் வருவாயே. கழலணி திருவடியும் கவின்மிகு எழில்முகமும் இடையணி வெண்துகிலும் எழில்மிகு திருமார்பும் என் மன திரைவானில் என்றுமே ஒளிரும்படி ஷண்முக பேரழகே சரவணா வருவாயே. ஷண்முக பேரழகே சரவணா வருவாயே. ஷண்முக பேரழகே சரவணா வருவாயே.